வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கொடான கோடி நன்றிகள் பல. வாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பிஞ்சு கத்திரிக்காவை எடுத்திருக்கேன். இதை மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு இதை சேர்த்து எண்ணெய் கொஞ்சம் விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் இதை தனியாக எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு 2 வெங்காயம், 3 தேங்காய் பத்தை, பூண்டு பல், இஞ்சி ஒரு துண்டு, தக்காளி 2. இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், ஜீரகம் கொஞ்சம். இதை எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா எண்ணெய் கொஞ்சம் மறுபடியும் விட்டுக்கலாம். கடுகு தாளிப்புக்கு, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், வெந்தயம் 5-6 பல்லு பூண்டு, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்து பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கலந்து அதையும் சேர்த்தாச்சு. மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு கூட வேணும்னா இப்போயே கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததும் சும்மா கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். நிறைய சேர்க்கல. கத்திரிக்காய் சேர்க்கறதுனால புளி சேர்த்தா நல்லாயிருக்கும். புளி சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. மூடி எடுத்ததும் 5 நிமிஷம் மறுபடியும் கொதிக்க விட்டாச்சு. அதுக்கு மேலே இருக்க எண்ணெய் எல்லாம் திரிஞ்சு வந்திருக்கு. கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.